India Q2 Financial Year 2026ஆம் ஆண்டில் கடந்த ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான மூன்று மாதங்களில் 8.2% என்ற வேகத்தில் வளர்ந்துள்ளது. இது அதற்கு முந்தைய மூன்று மாதங்களில் இருந்த 7.8% வளர்ச்சியை விட அதிகம். கடந்த ஆறு காலாண்டுகளில், அதாவது 1.5 வருடங்களில் இது அதிகபட்ச வளர்ச்சியாகும். இந்தியா அனைத்து எதிர்பார்ப்பை மிஞ்சியது. பொருளாதார வல்லுநர்கள் இந்த வளர்ச்சியை 7.3% தான் இருக்கும் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் 8.2% வளர்ந்து எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் இந்த வளர்ச்சி முறியடித்துள்ளது. வளர்ச்சிக்கு என்ன காரணம்? இந்தியாவின் வளர்ச்சிக்கு முக்கியமாக இரண்டு துறைகள் பெரிதளவில் உதவியுள்ளன. ஒன்று, Manufacturing. தொழிற்சாலைகளில் பொருட்கள் தயாரிப்பது மற்றும் உற்பத்தி 9.1% அளவுக்கு உயர்ந்துள்ளது. இரண்டாவது, சர்வீஸ் செக்டர். வங்கிகள், ரியல் எஸ்டேட், தொழில்முறை ஆலோசனைகள் போன்ற சேவை துறைகள் 10.2% அளவுக்கு வளர்ச்சியடைந்துள்ளன. இந்த துறைதான் இப்போதும் மிகப்பெரிய வளர்ச்சியை தருகிறது. கன்சம்ஷன், மக்கள் பொருட்களை அதிகம் வாங்குவதும் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனங்கள் அதிகம் முதலீடு செய்வதும் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக உள்ளன. இந்த வேகத்தை தக்க வைத்தால் இந்தியா இந்த வருடம் முழுவதும் FY26 7%க்கும் அதிகமாக வளரும் என்று நிபுணர்கள் நம்புகிறார்கள். அதாவது இந்தியா தொடர்ந்து அதிகரிக்கும் வேகத்துடனும் வலிமையுடனும் செயல்படுகிறது. குறைவான வளர்ச்சியை காட்டிய துறைகள். அக்ரிகல்ச்சர், விவசாயம் 3.5% மட்டுமே வளர்ந்துள்ளது. கவர்மெண்ட் ஸ்பெண்டிங், அரசு செலவினம். அரசு துறையின் செலவினம் சற்று குறைந்துள்ளது. ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட். நாம் செய்யும் இறக்குமதி மிக அதிகமாக இருப்பதால் வெளிநாட்டு வர்த்தகம் பெரிய அளவில் வளர்ச்சிக்கு உதவவில்லை. இந்தியா எதிர்பார்த்ததை விட அதிக வேகத்தில் வளர்கிறது. தொழிற்சாலைகள் மற்றும் சேவைகள் துறைகள் இதில் முன்னணியில் உள்ளன. இது இந்தியாவின் பொருளாதாரத்திற்கு ஒரு நல்ல அறிகுறியாகும்.